யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு பதிவு வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோவிலுக்கு செல்றதுக்கான ஒரு பதிவு. இப்போ வந்து சபரிமலை யாத்ரா ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். சபரிமலை யாத்ரா வந்து மாலை போட்டுன்னு போறவங்க வந்து சரி, இல்லை மாலை போடாம பின்பக்கமா போய் வழிபடுறாங்க அப்படின்னாலும் சரி, எப்படியா இருந்தாலும் ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. நீங்க போற அந்த கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி எத்தனை கோவில்ல எத்தனை சுவாமியை வேணா தரிசிக்கலாம். தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் சபரிமலைக்கு போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்ட பிறகு நீங்க வேற எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது. அங்கேருந்து நேரா உங்க வீட்டுக்கு வந்தால் மட்டுமே அதற்கான பலன் கிடைக்கும். இது வந்து not only Sabarimala Yatra, இது வந்து எல்லா சுவாமிக்கும் பொருந்தும். இந்த திருச்செந்தூர் போகும்போதும் சரி, இல்லை திருப்பதி போகும்போதும் சரி, நம்ம போற ஒவ்வொரு யாத்ராவும் ஒரு இலக்காக போவோம். இப்போ திருச்செந்தூர் சில பேர் வந்து திருச்செந்தூர் போவாங்க. திருச்செந்தூர் போறவங்க திருச்செந்தூர் போறதுக்கு முன்னாடி பல கோயிலை வந்து போய் தரிசனம் பண்ணிடுங்க. தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் போயிட்டு அதுக்கப்புறம் இங்க வாங்க. நீங்க 6 படை வீடா போகும்போது அந்த ஒரு ஒரு படைக்கு நீங்க மாறி மாறி போயிட்டு வருதுன்றது அந்த யாத்திரை வேற. அதே போல நவகிரக ஸ்தலங்கள் வந்து சுத்தி பார்க்கறது அது வந்து வேற. 9 கிரகத்தையும் பார்த்துட்டு வர்றதுன்றது வேற. ஆனா இந்த சபரிமலை யாத்ரா இந்த மாதிரி திருச்செந்தூர் டைரக்டா ஒரே ஒரு கோயிலுக்கு மட்டும் நான் போறேன் அப்படின்னா அந்த ஒரு கோயிலை மட்டும் தரிசிச்சுட்டு வாங்க நேரா. அப்படி இல்லைன்னா அந்த கோயில் போறதுக்கு முன்னாடி நீங்க எத்தனை கோயில் வேணா போகலாம். இப்ப திருச்செந்தூர் போறவங்க வந்து திருநெல்வேலி போய் போறாங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு ரூட்ல போறாங்கன்னா அந்த ரூட்ல போற எல்லா கோயிலும் பார்க்கணும்னா முதல்ல அந்த கோயிலெல்லாம் பார்த்துட்டு கடைசியா திருச்செந்தூர் போங்க. முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. அப்பதான் அதுக்கான பலன் கிடைக்கும். நான் 100 முறை திருச்செந்தூர் போனேன், எனக்கு பலன் சரியா கிடைக்கல அப்படின்னு நீங்க சொல்றதுல வந்து 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. அதே போல திருப்பதி போகும்போதும் சரி, நீங்க நேரா வந்து திருப்பதி போயிட்டு வர்றதா பிரச்சனை கிடையாது. அதாவது திருப்பதி போறதா இருந்தாலும் அலமேலு மங்காபுரம் போயிட்டு கீழே தாயாரை பார்த்துட்டு மேல பெருமாளை பார்த்துட்டு வரணும். அப்படி பார்த்துட்டு வர்றதும் ப்ராப்ளம் கிடையாது. அப்படி நீங்க அங்க போயிட்டு நேரா வீட்டுக்கு தான் வரணும். வீட்டுக்கு வராம மற்ற கோயிலுக்கு போகக்கூடாது. நீங்க வந்து அந்த கோயில் போறதுக்கு முன்னாடி 10 கோயில் போயிட்டு அந்த கோயிலுக்கு போகலாம். அந்த கோயில போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு திருப்பி நேரா வீட்டுக்கு தான் வரணும். திருப்பதி போறவங்களுக்கு சொல்றேன், காளஹஸ்தி இந்த மாதிரி கோயில்லாம் நீங்க பார்த்துட்டு கடைசியா திருப்பதி போங்க. பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு நேரா வீட்டுக்கு வாங்க. அங்கேருந்து வேற எந்த கோயிலுக்கும் போகாதீங்க, வேற எந்த வீட்டுக்கும் போகாதீங்க. நீங்க எங்க அந்த கோயில்ல இருந்து போய் உங்க படியை எடுத்து வைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு அந்த பலன் எல்லாமே வந்து கொண்டு போய் சேர்த்து விடுவீங்க. அதனால உங்க கர்மா கழிஞ்சதாலும் வந்து அதுக்கான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். அதனால நீங்க தயவு செஞ்சு போற ஸ்தலத்திலேருந்து அடுத்து நேரா வீட்டுக்கு தான் வரணும். இப்ப திருச்செந்தூர் போகணும், திருச்செந்தூர் தான் இலக்கு. சபரிமலைக்கு சபரிமலை தான் இலக்கு. திருப்பதிக்கு திருப்பதி தான் இலக்கு. அது போறதுக்கு முன்னாடி 10 கோயில் கூட போகலாம். ஆனா அங்க போய் சுவாமி தரிசனம் பண்ணி முடிச்சோடனே வேற எந்த கோயிலும் போகக்கூடாது, நேரா வீட்டுக்கு தான் வரணும். தயவு செஞ்சு இந்த விஷயத்த கடைப்பிடிங்க. நன்றி, வணக்கம்.